Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா verkadalai sundal recipe தான் பார்க்க போகிறோம். இந்த sundal பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம ரோட்டு கடையில் பீச் சைட்லலாம் நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம். இது ரொம்ப சிம்பிள். இந்த sundal recipe பண்ணுறதுக்கு கம்மியான இன்க்ரீடியன்ஸே போதும். பிக்னஸ் கூட இதை ஈஸியாக பண்ணலாம். இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து காஞ்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எல்லா கடைகளும் பார்த்தீங்கன்னா காஞ்ச வேர்க்கடலைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கி நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் நான் இதை எடுத்திருக்கேன். வேற ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நான் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ எட்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி இருக்குன்னு. இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் காட்டுறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க வேர்க்கடலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு விசில்ல இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும்னா ஒரு எட்டு விசில் வச்சு கூட எடுத்துக்கோங்க. இப்போ இது தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான சால்ட் போட்டுக்கிறேன் நான். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் சால்ட் வந்து இதுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ ப்ரெஷரெல்லாம் அடங்கிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு தடவை வாஷ் பண்ணி நம்ம வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வேற ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். காரத்துக்காக பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் லெமனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு துண்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லெமன் ஜூஸ் வந்து லைட்டாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்பூன் வச்சு ஃபைனலாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட verkadalai sundal ரெடி ஆயிடுச்சு. இந்த வேர்க்கடலை சுண்டலை பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம். பீச்சுக்கு போகிறப்பெல்லாம் அடிக்கடி வாங்கி சாப்பிட்ருப்போம். வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த snacks பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் கைஸ், சூப்பரான verkadalai sundal எப்படி பண்ணுறதை நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய் கைஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.